வணக்கம். இந்த மாதம் ஜூலை மாதம் 2024 வரப்போகிற 2 இடத்துல நடக்கிற வெவ்வேறு பயிற்சிகளை பற்றி, 3 நாள் பயிற்சிகளை பற்றி நம்ம பேச போகிறோம். முதல்ல 20, 21, 22 சனி ஞாயிறு திங்கள் 3 நாள் திருச்சியில் ஒரு பயிற்சி ஒன்று போடலான்னு இருக்கோம். இது வந்து முழு நாள் இருக்க போகுது, முழு நேரமும் இருக்க போகுது. 9 to 5, 6 வரைக்கும் போகும். அதே மாதிரி அடுத்த வார இறுதியில் 27, 28, 29 கோயம்புத்தூரில் கவுண்டம்பாளையத்தில் போடலான்னு இருக்கோம். திருச்சியில் நம்ம காட்டூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போடுறதுக்கு நமக்கு அனுமதி கிடச்சிருக்கு. இந்த 3 நாள் பயிற்சியில் உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்க போகுதுன்னா, 10 வகையான சணல் பைங்க எப்படி பண்ணுறதுன்னு கற்றுக் கொடுக்க போகிறோம். இது இல்லாமல் நமக்கு பாட வகுப்பு இருக்க போகுது. இதில் நம்ம இந்த தொழில் எப்படி வெற்றிகரமாக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இது 2. இந்த பயிற்சிக்கு தேவையான மூலப்பொருளை நம்ம கொடுத்துருவோம். இதில் நீங்கள் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் பதிஞ்சிக்கலாம். வரும்போது நீங்கள் வந்து ஒரு நோட்டு, பேனா, அப்புறம் ஒரு கத்திரிக்கோல் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். மற்றபடி மெஷின் எல்லாமே அங்கேயே இருக்கும். மெஷின், மூலப்பொருட்கள் எல்லாமே அங்கேயே இருக்கும். இது முழு நேரமாக இருக்க போகுது அப்படிங்கிறதால நீங்கள் சாப்பாடு கொண்டு வரனாலும் ஓகே தான். இல்லை அப்படின்னா பக்கத்துலேயே ஒரு இடம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க, அந்த இடத்துல கூட போய் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ இது வரைக்கும் பதிஞ்சிருக்க மக்களுக்கு ரொம்ப நன்றி. என்னால் இந்த பயிற்சி முடிஞ்ச அப்புறம் நான் 3 நாள் கிளாஸ் எடுத்துகிட்டு போகிறேன். 3 நாள் கிளாஸ் எடுத்துகிட்டு என்னால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற கேள்விக்கு இப்போ வருவோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம பீப்புள்ஸ் பேக்கில் அகாடமி ஃபார் ஜூட் பேக் மேக்கிங்கில் எப்படி பயிற்சி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, யூஸ்வலாக நம்ம வந்து தியரி கிளாஸஸ் இருக்கும், ப்ராக்டிக்கல் கிளாஸஸ் இருக்கும், எல்லாத்த பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆனால் இது இல்லாமல் நீங்கள் கிளாஸ் முடிச்சுட்டு போன அப்புறமும் நம்மளோட கைடன்ஸ் தொடரும். நீங்கள் எப்போ கால் பண்ணாலும் என்னால் உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்க முடியும். நான் இப்படி பண்ணியிருக்கேன், இது ஓகேவா, இப்படி பண்ணலாமா, சூப்பர், நல்லாயிருக்கும் அப்படின்னால உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்க முடியும். சரிங்களா? என்னோட ஒரு பெரிய ஒரு நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பயிற்சிக்குள்ளே வரவங்க இந்த தொழில் மூலமாக அவங்க பல மக்களை ரீச் பண்ணணும், சொசைட்டியில் அவங்க தன்னோட ஒரு பார்ட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு ஐடியா இருக்குது அப்படின்னா நம்மளோட பீப்புள்ஸ் பேக் உங்களுக்கு ஒரு கரெக்டான இடமா இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த தொழில் சம்மந்தப்பட்டு மூலப்பொருள் எங்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீலருங்களை என்னால் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்க முடியும். நான் யூஸ்வலாக நம்பர்ஸ் மட்டும் கொடுத்துருவேன். நான் வந்து ஒரு டாக்குமெண்ட் மாதிரி கொடுப்பேன். அந்த டாக்குமெண்ட்டில் வந்து நிறைய பேர்த்தோட தொடர்புகள் இருக்கும்.
நிறைய தொலைபேசி எண்கள் இருக்கும். அந்த எண்கள்லாம் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு தேவையான பொருட்கள் கிடைக்கும். ஒரு சில பேர் டீலர்ஸாக இருப்பாங்க, ஒரு சில பேர் ரீட்டெயிலர்ஸாக இருப்பாங்க, சில்லறை வியாபாரி, மொத்த வியாபாரி, அந்த மாதிரி எல்லாம் கலந்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இது எல்லாமே நம்ம இந்த கோர்ஸில் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ நம்மளோட பயிற்சி வந்து 3 நாளோட முடிய போகிறது இல்லை. அதுக்கப்புறமும் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா நம்ம ரெகுலராக நம்ம கிளாஸ் எடுத்துக்கிட்டே தான் இருக்க போகிறோம். ஆன்லைன் கிளாஸஸ் இருக்கும், நமக்கு நேரடியாக மக்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க, அவங்களுக்கும் நம்ம இதே விஷயங்களை நம்ம வந்து சொல்லிக் கொடுத்துக்கிட்டு தான் இருக்க போகிறோம். நீங்கள் அப்போது நம்ம கிளாஸ்க்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா நீங்களும் சந்தேகம் தீர்ற வரைக்கும் உங்களால் அதை கவனிக்க முடியும். நம்மளோட பயிற்சி மையத்தில் புரிகிற வரைக்கும் நம்ம கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். அதுதான் நம்மளோட பெரிய ப்ளஸ்ஸு. உங்களை எல்லாத்தையும் கிளாஸில் மீட் பண்ணுறேன். ரொம்ப நன்றி.